வணக்கம் நண்பர்களே, இது troll eighteen Tamil. எல்லோரையும் கட்சி வித்தியாசம் பார்க்காம பொறிச்சு எடுக்கிறது தான் நம்ம வேலை.
அதனால சேனலுக்கு வாங்க, வீடியோ பாருங்க, சிரிச்சுக்கிட்டே லைக்க தட்டிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கமெண்ட்ல திட்டுங்க.
தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய பிரசித்தி பெற்ற சுசீந்திரம் கோவிலில் நடந்த சம்பவம் இது. அங்கே தேர்வடம் பிடிப்பதற்கு எல்லாரும் விழாவில் தயாரான சமயத்தில் நம்ம பேட்ட ரவுடி சேகர்பாபு, நமக்கெல்லாம் தெரியும் இல்லையா?
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ.
பேட்ட ரவுடி சேகர்பாபு திருவண்ணாமலையில் அவர் செய்ய செய்த அட்டகாசத்தை போல் அங்கும் செய்யலான்னு அங்கே போய் நிற்கிறாரு. அங்கே நிற்கும் பொழுது தான் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எல்லோரும் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க.
ரொம்ப பயங்கரமான ஆளா இருப்பாரோ? ம்.
டேய் ஒயிட் அண்ட் ஒயிட் தடியா, உன்னதாண்டா ஒத்துக்கு வந்து வரியாடா?
என்ன என்னன்னு ஒரு சின்ன பையன் வந்து உங்களை தடியாங்கிறான், ஒத்துக்கிட்டு வர்றாங்கிறான், பேத்தனமா பேசாம இருக்கீங்க.
டேய் எரும மாடு செவடா நீ பண்ணி.
என்ன என்னன்னு எரும மாடுன்னு சொல்றான், என்னென்னமா பேசுறான், ஏதாச்சும் பண்ணுங்க அவனை.
டேய் தடியா, அங்க என்னடா பேச்சு? மரமண்ட மாதிரி உட்கார்ந்திருக்க.
அதாவது திருப்பரங்குன்றத்தில் நீ அடித்த லூட்டியெல்லாம் எங்களுக்கு தெரியும், எங்களை என்னெல்லாம் அவமானப்படுத்தினேன்னு எங்களுக்கு தெரியும், நீ வந்து இங்கே வந்து எதுக்கு நிற்கிற அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்ல வராங்க. அது சொல்ல வரும்பொழுது இவருக்கு வந்து ஆத்திரம் வந்துடுது. அந்த பக்தர்களை பார்த்து நீங்கள்லாம் சோறு தின்றீங்களா, பீ தின்றீங்களா, மலம் தின்றீங்களா அப்படின்னு கேட்குறாரு. ஒரு கடவுளுக்கு தேர் இழுக்கக்கூடிய ஒரு புனிதமான ஒரு இடத்துல நின்றுக்கிட்டு இந்த மாதிரியான ஒரு வாசகத்தை அவர் பேசுகிறார். இந்த காணொலியை நீங்களே பாருங்கள்.
பக்தியோடு கூடியிருந்த மக்கள் கூட்டத்திடம் ஆம்பளையா இருந்தா முன்னாடி வாடா, ஆம்பளையா இருந்தா முன்னாடி வாடா என ROWDY போல எகிரி இருக்கிறார் சேகர் பாபு.
ஆம புகுந்த வீடும் அறநிலைத்துறை புகுந்த கோவிலும் உருப்பிட்டதா சரித்திரம் இல்லை. இவ்வளவு பஞ்சாயத்து நடந்துச்சு, இந்த அல்லோலியா பாபு எங்க கருணா?
ஃப்ரீயாக கிடைச்சாவே அந்த ஆள் மேலே குடிப்பான். இப்போ ஃப்ரீயாக வேற கிடைச்சிருக்கு.
நான் மிகவும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய வழிகாட்டலோடு மிகவும் அடக்கி வாசித்துக் கொண்டிருக்கின்றோம். நாங்களும் எக்கி அடிக்க முடியும், அது நன்றாக இருக்காது என்பதற்காகத்தான் சற்று பின்னால் வருகிறோம்.
அப்படியே
தள்ளிட்டாலும்.
இந்த அடாவடி வேற எங்கேயாவது நடக்குமா? ஒரு அமைச்சர், அதுவும் அறநிலையத்துறையுடைய அமைச்சர், ஒரு ஒரு ரோட் சைடு பொறுக்கி மாதிரி பேசுகிறத எங்கேயாவது நீங்கள் பார்க்க முடியுமா? இங்கே தான் நம்ம பார்க்குறோம். தமிழ்நாட்டில் தான் இதை வந்து அதிகமாக நம்ம பார்க்குறோம்.
திருட்டு ராஸ்கல் இவெல்லாம் அமைச்சர். இந்த அமைச்சகத்துக்கு நம்ப இருக்கும்.
அல்லது அத்துமீறல் என்று பார்க்க வேண்டுமென்றால் அது அப்பட்டமான அத்துமீறல். இது தொடர்ச்சியாக நடந்து வருகிறது. இப்படித்தான் திருவண்ணாமலையிலையும் கலாட்டா பண்ணார். திருவண்ணாமலையில் பார்த்தீங்கன்னாக்கா கியூவில் நிற்க பல மணி நேரம் கியூவில் நிற்கிறாங்க, கத்துறாங்க மக்கள்.
எகிறினார்.
stalin தான் வந்தாரு, அல்வா உருட்டி தந்தாரு.
உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.